ஒரு 40 இயர்ஸ் பேக் ஸ்கூல்ஸில் எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து ஒரு மாரல் சயின்ஸுன்னு ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்காக ஒரு கிளாஸ் வச்சாங்க. அந்த கிளாஸ் எடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம், ஆனால் ஒழுக்கமில்லாத கல்வி அது உருப்படவே உருப்படாது. பிரச்சனை பெரிய ரொம்ப படித்தவன் ஜெயிலில் இருப்பான், அது அவசியம் இல்லை. படிப்பு குறைச்சலாக கூட இருக்கலாம். காமராஜர் பெருசாக படிக்கலை, பெருசாக நான் படிக்கலை, ஒரு 2ஆம் கிளாஸ் ஒன்றுமா படித்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் எந்த ஆட்சி அமைஞ்சாலும் என்ன சொல்கிறாங்க, அது கக்கன் போல வருமா, காமராஜர் போல வருமா? ஏன்னா சாதாரணமாக கவுன்சிலர் இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 5 கோடி ரூபாயாவது சம்பாதிக்கணும்னு ஒரு டார்கெட்டில் வரும்போது, அப்போ எம்எல்ஏ நீ ஏன் 5 கோடினா நான் எம்எல்ஏ நான் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அரசியல் வந்து வியாபாரமாக போகக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறவன் ஒரு காலையில் 4 இட்லி சாப்பிட்றான், நாளைக்கு திடீர்னு அவனே 10 லட்ச ரூபா சம்பாதிச்சா 40,000 இட்லி சாப்பிட்றானா? It's not possible. பணம் மட்டுமே முக்கியம் இல்லை, பணத்தை தாண்டி ஒழுக்கம். 2 விதமாக தான் லைஃப்பில் வாழ முடியும். ஒன்று, எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளே பிளான் பண்ணி வாழறது, இல்லை எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நேர்மையாக சம்பாதிக்கிறது. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ பேர் சிட் ஃபண்டில் பணம் போடுறேன், அங்கே போடுறேன், இங்கே போடுறேன், ஏமாந்து போகிறதுக்கு காரணம் என்ன? பேராசை. ரிசர்வ் பேங்கே 7% தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒருத்த 15% கொடுக்குறேன்னா இவன் எங்கேருந்து கொடுப்பான் அப்படிங்கிற எண்ணமே வரல நமக்கு. அவன் என்ன பண்றான், முதல்ல 4 பேர் ஆசையை தூண்டுற மாதிரி முதல்ல ஒரு 10-15 பேருக்கு 15% கொடுத்தோடனே அவன் ஓடி போய் எல்லாருக்கும் கேம்பெயின் பண்றான், எனக்கு 15% வந்துருச்சு மச்சான், நீயும் போடு, ப்ளீஸ் போடு. ஏன்னா இவன் 4 பேர் எடுத்துட்டு வந்தா இன்னொரு 5% எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்பா. அதாவது இப்போ மாட வீதியில எத்தனையோ ஹோட்டல்ஸ் இருக்கு, ஆனா நோ பார்க்கிங். அந்த நோ பார்க்கிங்ல நம்மளை நிறுத்த சொல்லுவாங்க. அதாவது அவன் ஹோட்டல் நடத்துறதுக்கு நம்மளை கிரிமினல் ஆக்குவாங்க. எத்தனை நாளைக்கு போலீஸ் கிட்ட சொல்லி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? இப்போ எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிடுச்சு, கேமரால ரெக்கார்ட் பண்றாங்க. வீட்டுக்கு சம்மன் வரும்போது நீங்க 50 ரூபாய்க்கு இட்லியை சாப்பிட்டுட்டு 1000 ரூபாய் ஃபைன் கட்டுறது என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த இடம் சட்டத்துக்கு புறம்பாக இடத்துல இருக்கா இல்லையா அப்படிதான் பார்க்கணும். தவிர வந்து அரசாங்கம் என்பது கட்சி இல்லாம சராசரி குடிமகனாக ஒரு ஆர்கனைசேஷனா போனாலே நமக்கு என்ன உண்டோ செய்வதற்குண்டான நல்ல அதிகாரிகள்லாம் இருக்காங்க. நிறைய டாஸ்மாக் கடை வந்துருச்சு, சொசைட்டி கெட்டு போச்சு, கெட்டு. நம்ம குடிக்கலைன்னா டாஸ்மாக் கடையை வச்சுட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க? இல்லை இல்லை கடை ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம குடிக்கலைன்னா எப்படி அப்படின்னா எத்தனையோ மருந்து கடையில் விஷம் கூட தான் விற்குது, வாங்கி குடிக்கிறோமா? நாம் பண்ணுற தப்புக்கு கவர்மெண்ட்டை போய் குறை சொல்றதோ அதுவோ அர்த்தமே இல்லை. ஏதாவது ஹவுசிங் போர்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதின்னு இருக்கிறது இருக்கா? கிடையாது. இப்போ இதையே எங்கேயும் எடுத்துக்காங்களா, இங்கே எல்லாருமே ஒரே கம்யூனிட்டியாக கிடையாது, டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி ஒன்றா தானே இருக்கும்.
ஜனங்களுக்குள்ள எந்த சண்டையும் கிடையாது. தேர்தல் வரும்போது கட்சின்னு உள்ளே வரும்போது தான் எல்லாம் வருது. அதனால தான் எனக்கு சில சமயம் நம்ம ஒரு சார்ந்த கட்சியே சில சமயம் பிடிக்க மாட்டேங்குது. நான் எல்லாருக்கும் பிடித்தவனாகத்தான் இருக்கணும்னு பார்க்குறேனே தவிர ஒரு கட்சி சாயத்தை பூசிக்கிட்டு கட்சிக்காக இந்த மதம் அந்த மதம், எல்லா மதமும் ஒன்று தான் சொல்லுது. இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம். நம்மளை பொறுத்த வரைக்கும் சராசரியாக ஒரு குடிமகனுக்கு என்ன வேணும்னா பைப்பை திறந்தால் தண்ணி வரணும், சுவிட்சு போட்டால் லைட் எரியணும், ரோடு வந்தால் குழி பள்ளம்லாம் இல்லாமல் ரோடு நல்லா இருக்கணும், பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைச்சலாக இருக்கணும், எல்லாத்தையும் தாண்டி சம்பளம் ஜாஸ்தி வரணும். நமக்கு சம்பளம் ஜாஸ்தி வரணும்னா 10 ரூபா சம்பளம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 100 ரூபா செலவு இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு வந்து சம்பளம் எனக்கு வேணாம், இதே விலைவாசி இருக்குன்னு போகிறோம்னு சொன்னால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை.